ஒரு வெடிகுண்டு போன்றது. அது என்னன்னா தண்ணீரிலேயே மூழ்கி போய் கப்பல்களெல்லாம் தாக்கக்கூடியது. அது மாதிரி ரெண்டாவது உலக போர்ல அது மாதிரிலாம் செஞ்சாங்களாம் ஜப்பான்காரவங்களும் ஜெர்மன்காரவங்களும். அதாவது கடல்ல இருக்க கப்பலை தண்ணி உள்ளே போய் அந்த கப்பலை உடைக்கக்கூடிய சாதனத்துக்கு பெயர் டார்பீடோ என்கிற இங்கிலீஷ் பேரு. அதுக்கு பாருங்க, அதுக்கு என்ன தெரியுமா ஸ்பெல்லிங்கு? அதுக்கு என்ன தெரியுமா ஸ்பெல்லிங்? எழுதி வச்சிருக்கேன். TORPEDO, torpedo என்கிற அந்த இங்கிலீஷ் சொல்லு. அதுக்கு அந்த செகண்ட் வேர்ல்டு வார்ல அது மாதிரி ஒரு நடைபெற்ற ஒரு செய்தி. அதனால்தான் அவருக்கு அந்த அது போல இந்த பார்ப்பன கோட்டைகளை அவர் தன்னுடைய பேச்சின் மூலமாக உடைத்தெறிவார் என்கிற காரணத்துக்காக தான் அவருக்கு அந்த காலத்துல டார்பீடோ என்று. இப்ப நாவலர் நெடுஞ்செழியன், கலைஞர் கருணாநிதி, அறிஞர் அண்ணா, பெரிய இப்படி ஆசை தம்பி, சிந்தனை சிற்பி சிபி சிற்றரசு கொடுத்தாப்பில்ல இவருக்கு டார்பீடோ என்கிற அந்த ஒரு அடைமொழியை நம்முடைய திராவிட இயக்கத்திலே அவர்கள் கொடுத்தார்கள். ஆக இப்ப நான் அதை சொன்னதை எனக்கு வந்து அப்புறம் நானே ஏன்பாடே இப்படி ஆச்சுன்னா நான் கூப்பிட்டு போனேன் பாரு, அந்த ஆளு ஓடிவிட்டாரு. அந்த தெருவுல இருந்து எங்கடா ஆளை பார்த்தா ஒரு பரசவாக டேங்கில் வந்து நிற்கிறாரு. ஏன்னு கேட்டா பஸ் ஏறுறதுக்கு. அவரை பார்த்தா அவர் ஆளை காணும், நான் மட்டும் அப்புறம் பஸ் ஏறி வந்தேன். ஏன் இதை சொல்றான்னு கேட்டா அப்படிப்பட்ட நெருப்பு போன்றவர். ஆம், சில பேரு வாய்ப்பில்லாத இருக்கலாம், வாய்ப்பு இல்லாததால நான் யோக்கியம்னு சொல்லிக்கலாம், அது வேற விஷயம். வாய்ப்பு இருந்தும் நம்மள மாதிரி ஆளு போய் அப்ரோச் பண்ணியும் அவர் இருந்தாரு பாருங்க. அதனாலதான் தந்தை பெரியாரின் அவருடைய கடைசி வரையிலே கடவுள் மறுப்பாளர், தந்தை பெரியாரின் தொண்டர், ஆசிரியரும் அதை சொல்லியிருக்காரு, கவிஞரும் தன்னுடைய பாடல் மூலமா அதை சொல்லியிருக்காரு. அதை ஏன்னா நான் மட்டும் சொல்லக்கூடாது. பாராளுமன்றம் சென்றதுண்டு, அதிலும் பெரியார் வாடையை வீசும், ஆங்கில புலமையில் அடர்த்தி அதிகம், அடக்கமாய் வாழ்ந்தது அதனிலும் அதிகம், சுயமரியாதை சுடரொளி சூரியன் உள்ள மட்டும் வாழும், சூரியன் இருக்கிற வரைக்கும் ஏபிஜே புகழ் வாழும் என்று கவிஞர் பூங்குன்றன் அவர்கள் பாடியிருக்கின்றார்கள். இன்னொரு செய்தி இடையில சொல்ல மறந்துட்டேன். 1978 நான் வந்து எம்ஏ படிச்சுட்டு பிஏ படிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவன். அப்போ கூட எனக்காக ஒரு ரெண்டு ஒரு முயற்சி பண்ணார். அதில் ஒரு கண்ணு என்னன்னா, இந்த மீனம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு கல்லூரி, ஆமாம், அது அப்ப யாரும் ஒரு இஸ்லாமியர்கள் காலேஜ் ஒண்ணு இருந்தது அது எங்க அப்ப ஏன்னா இல்ல அது ஜெயின் காலேஜ் தானே. ஆமா. அப்ப ராஜ்யசபா எம்பியா இருக்கக்குள்ள அங்க ஒரு தமிழ் விரிவுரையாளர் இடம் கேட்டிருந்தாங்க. அங்க அதுக்கு நான் விண்ணப்பம் போட்டிருந்தேன். நான் சொல்றது 1978. அப்ப என்னை கூப்பிட்டுக்கிட்டு நேரா வந்தார் அந்த கல்லூரி. நேரா வந்து ராஜ்யசபா மெம்பருங்கிற சீட்டை கொடுத்தனுப்பிச்சு, அந்த கார்டை கொடுத்தனுப்பிச்சு எனக்காக சொன்னாரு. அப்புறம் எனக்கு அது கிடைக்கல, அது வேற விஷயம், அதெல்லாம் வேற யாருக்கும் போட்டாங்க. அது மாதிரி தனிப்பட்ட முறையில அது மாதிரி எனக்கு செஞ்சாங்க. அதோட இல்லை, முதல் முதல் என்னை டெல்லிக்கு கூப்பிட்டுக்கிட்டு போனாங்க. எப்ப? 1978. அதாவது எம்பியா இருக்கிறவங்க குடும்பத்தை கூட ஒருத்தரை கூப்பிட்டுக்கிட்டு போகலாம், உதவியாளர்கள். அது மாதிரி கூப்பிட்டு போனாங்க. இன்னைக்கெல்லாம் யாரும் ரயிலில் போறதில்லை. அவர் போற ஒரே train GT express, Grand Trunk Express. அதுதான். அதுல தான் இவர் ஏபிஜே அடிக்கடி டெல்லி போவார், பார்லிமெண்ட் மெம்பர். அதுல போகக்குள்ள அம்மா, அவங்க அவங்க பொண்ணு, அப்புறம் என்னையும் ஒருத்தரை கூப்பிட்டு போய் முதல் முதல் 1978 டெல்லி போய் பார்த்தது பார்லிமெண்ட்ல உள்ள அவர் என்ன அந்த பாஸ் வாங்கி கொடுத்து பார்லிமெண்ட் உள்ள உட்கார வச்சாரு. அதெல்லாம் 1978 எனக்கு ஏபிஜே அவங்க செஞ்சாங்க. அந்த நன்றி உணர்வோட கொள்கைவாதியா இருக்காரு, நம்மளும் பழகணும், அவரை பத்தி பேசணுங்கிற இந்த காரணத்தால தான் நான் இன்றைக்கு இந்த தலைப்பை எடுத்துக்கிட்டேன். ஏதோ நான் எடுத்துக்கிட்ட தலைப்பை சரியா செஞ்சிருக்கேன்னு நீங்க தான் முடிவு பண்ணி சொல்லணும்.
திராவிட இயக்க சமுதாயத்துக்கு எம்பியா இருக்கும் போது அவர் செய்த திராவிட இயக்க சமுதாயத்துக்கு செய்த செயல்.
அவர்கள் எம்பியா இருக்கும் பொழுது அதான் இப்ப அந்த பெரியார் நூற்றாண்டு விழா வந்தது. அதுக்கு வந்து பெரியார் பொன்மொழிகள் சொல்லி தமிழக அரசு வெளியிட்டாங்க. அதுக்கு முழுக்க முழுக்க இவரும் அதெல்லாம் தொகுத்து கொடுத்ததுல ஒரு காரணம். அது என்கிட்ட அந்த புத்தகம் இருக்கு, அதெல்லாம் தேடி எடுக்கணும். அதே போல இந்த எந்த இது அதிமுக கூட்டத்தெல்லாம் பேசி நான் கேட்டிருக்கேன். சிதம்பரம் பக்கத்துக்கெல்லாம் வந்தாக்கா அதிமுக கூட்டத்துக்கு இவர் பேசுறாருங்கிறதுக்காக நானும் போய் கீழே இருந்து கேட்பேன். அங்க போய் அந்த கூட்டத்திலையும் பெரியாரை பத்தி பேசுவார். ஆமா, எந்த இயக்கத்திலையும் அது அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்னடா இவரை போய் அனுப்பிச்சிருக்காரு நம்ம தலைவர், என்னடா பெரியாரை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அந்த தோழர்கள் கீழே பேசிக்கிட்டதும் கேட்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு அங்கேயும் சரி திமுகவிலையும் சரி அவர்கள் தந்தை பெரியார் கொள்கையை, அதான் கவிஞரே பாடல்ல சொல்லியிருக்காரு, பாராளுமன்றத்திற்கு சென்றாலும் அங்கும் பெரியார் வாடை வீசும் சொல்லியிருக்காரு. அங்க போய் பேசுவாரு, we are followers of Periyar EV Ramasamy கத்துவாரு. அங்க போய் அவன் அவன் இருக்கிறவன்லாம் இது யாரா இதுன்னு பாக்குற அளவுக்கு அங்கேயும் போய் பேசியிருக்கிறாரு.
அவர் எம்எல்சியா இருந்தப்பையும் கொள்கையை விட்டு கொடுக்கவில்லை. ஏன்னா அன்னைக்கு இருந்த திமுகவில் எல்லாருமே பகுத்தறிவாதிகளாக அன்றைக்கு இருந்தார்கள். இவர் அதிமுகவுக்கு போனதுக்கு அப்புறமும் அங்க போய் பெரியாரை பத்தி பேசின ஒரே எம்பி இவராக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஐயாவுடைய பெரியாருடைய கொள்கையில் அவர்கள் திமுகவுக்கு சென்ற பொழுதும் மாறவில்லை, அதிமுகவுக்கு சென்ற பொழுதும் மாறவில்லை, கடைசி வரையிலே மாறவில்லை. அதனால்தான் அவர் எப்ப காலமானார்னு கேட்டா 1987 ஏப்ரல் 1ஆம் தேதி. நான் அதனால தான் இந்த ஏப்ரல் 1ஆம் தேதியை ஏபிஜே நினைவு நாளா பேசலாம் போடலாம்னு நான் மோகன்ராஜ் சார்கிட்ட சொன்னேன். அவங்க ஐயா நாங்கள் 2ஆம் தேதி ஒரு கூட்டம் வச்சுட்டோம், ரொம்ப நாளைக்கு முன்னாடியே முடிவு பண்ணி, நீங்க வேணா 6ஆம் தேதி பேசுங்க இன்னும் மோகன்ராஜ் சொன்னாங்க. அப்புறம் அதே தான் இவங்களும் சரி அடுத்த வாரமே போட்டுக்கலாம்னு மாவட்ட தலைவரும் மாவட்ட செயலாளரும் அன்னைக்கே சரி இருந்தா போது, நம்ம இந்த வாரத்திலே 2 கூட்டம் நடத்தினதா இருக்கும் மாவட்ட தலைவரும் செயலாளரும் இதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அதனால இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை நம்ம போட்டோம். அப்ப அன்னைக்கு நான் பெங்களூர்ல இருந்து வந்திருந்தேன் ஐயா காலமானதுக்கு. ஆசிரியர் வந்திருந்தாங்க, கவிஞர் எல்லாரும், நம்ம கட்சி தோழர்கள், அன்றைக்கு இருந்த கட்சி தோழர்கள், அன்றைக்கு சென்னை மாவட்டத்தில் இருந்த தோழர்கள் எல்லாரும் வந்திருந்தாங்க. சென்னை ஓட்டேரி சுடுகாட்டில் தான் அடக்கம் செய்யப்பட்டது. அந்த முழு பொறுப்பையும் அதிமுக ஏற்றுக்கொண்டது. அன்றைக்கு அதிமுக மாவட்ட செயலாளராகவோ என்னவாக இருந்த RD Seethapathi அவர் தான் அந்த வீட்டில் கரசவாக்கம் மருகப்ப முதலி தெருவில் சாமியானா போட்டத்திலிருந்து நாற்காலிலாம் போட்டு அன்றைக்கு அவர்கள், அன்றைக்கு எம்ஜிஆர் வந்தாருன்னு நினைக்கிறேன் நான், அப்ப இல்லை அந்த நேரத்துல, அன்னைக்கு எம்ஜிஆர் வந்தாருன்னு சொல்லிக்கிட்டாங்க. நாங்கள்லாம் அப்புறம் தான் போனோம். அன்னைக்கு எம்ஜிஆர் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போயிருக்காரு. அன்னைக்கு சுடுகாடு வரைக்கும் RD Seethapathi அவர்கள் நடந்தே போய் அவர்கிட்ட தான் அந்த பொறுப்பை பூரா கொடுத்துருந்தார் எம்ஜிஆர், நீ இருந்து கடைசி வரைக்கும் அடக்கம் பண்ணணும்னு சொல்லி. அதனாலதான் RD Seethapathi அவர்கள் அன்னைக்கு நல்லா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த அதிமுக தோழர்கள் பூரா வந்திருந்தாங்க, இருந்து அடக்கம் செய்தார்கள். நம்முடைய ஆசிரியர் எல்லாரும் கடைசி வரைக்கும் அங்க இருந்தாங்க. அன்னைக்கு அந்த சுடுகாட்டுக்கு ஓட்டேரி மயானத்துல தான் அவருடைய உடல் தகனம் செய்யப்பட்டது, அடக்கம் செய்யப்பட்டது. அது வரைக்கும் ஆசிரியர் கடைசி வரைக்கும் இருந்து அடக்கம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் ஆசிரியர் எல்லாரும் கிளம்பி வந்தாங்க, நம்ம தோழர்கள் எல்லாரும். அது மாதிரி நானும் கடைசியில அப்பதான் கிளம்பி வந்தேன். ஐயாவுக்காக பெங்களூர்ல இருந்து கேள்விப்பட்டு நான் இப்ப பெங்களூர்ல வேலையில இருந்தேன். என்னுடைய திருமணம் 1982 நடந்தது. அதுக்கு ஆசிரியர் தலைமையில தான் செஞ்சு வச்சாங்க. அன்றைக்கு என்னுடைய திருமணத்துக்கு ஆசிரியர் தலைமையில நடந்தது. மன்னை நாராயணசாமி, அன்பில் தர்மலிங்கம், அன்னைக்கு இருந்த திமுக முக்கியமானவர்கள்லாம் வந்திருந்தாங்க சிதம்பரத்துக்கு. நான் அப்புறம் பெங்களூர்ல ஒரு ரிசப்ஷன் வச்சேன். அப்ப ஏபிஜே வர முடியல. அப்ப வந்து அந்த பெங்களூர்ல வச்ச ரிசப்ஷனுக்கு டார்பிடோ ஏபிஜே, அப்ப ராஜ்யசபா மெம்பர், அவர் வந்திருந்தார்கள். அங்க வந்திருந்தாங்க. அது மாதிரி எனக்கு அவருடைய அந்த நினைவுகளை அசை போடுவதற்கு இந்த தாம்பரம் வாசகர வட்டம் எனக்கு ஒரு வாய்ப்பு அளித்தது. இவர்களுக்கு மீண்டும் நன்றி கூறி, ஒரு நல்லவரை பத்தி, ஒரு கடைசி வரைக்கும் கடவுள் மறுப்பாளராக இருந்தவரை பத்தி, எந்த அரசியல் பதவிக்கு போனாலும் பெரியார் கொள்கையை விடாதவரை பத்தி பேசுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க என்று நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம். நான் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். சென்ற ஆண்டு ஏப்ரல் 1 1920 இல்ல 2024 நம்முடைய அறிவு வழி காணொலியில ஏபிஜேவை பத்தி பேசுறதுக்கு நம்முடைய தாமோதரன் அவர்கள் அன்னைக்கு வாய்ப்பு அளிச்சிருந்தாங்க. அது மாதிரி சென்ற ஆண்டு தாமோதரன் வாய்ப்பு அளிச்சாரு. இந்த ஆண்டு நம்ம தாம்பரம் தோழர்கள், தாம்பரம் திராவிட கழகம் எனக்கு வாய்ப்பளித்தது. நன்றி, வணக்கம்.